கல்யாணத்துக்கு பொருத்தம் பார்த்துட்ருக்கோம் சார், அதில் செவ்வாய் தோஷத்தை அவசியம் பார்க்கணுமா அப்படின்னா ஜாதகமே பார்க்காம கூட கல்யாணம் பண்ணலாம், ஒன்றும் அவசியம் பார்க்கணுங்கிறதெல்லாம் இல்லை. ஸோ பொருத்தம் பாராமலே கல்யாணம் பண்ணுறது, ஜாதகம் பாராமலே கல்யாணம் பண்ணுறது, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிறது இதெல்லாம் என்ன கேட்டால் உயர்றாக இல்லை, நல்லாவும் இருக்காங்க. சரி, வேறு எதுக்கு செவ்வாய் தோஷத்தை பார்க்குறோம் அப்படின்னா, செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா அவங்க குடும்ப ஒற்றுமை வந்து பின்னாடில் பாதிக்கும். ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள்பாங்க. அதனால் இந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த குடும்பம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த செவ்வாய் தோஷம் கன்ஃபார்ம் பண்ணிடும். இப்போ ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, இன்னொருத்தருக்கு இல்லை, இவங்க லவ் பண்ணிட்டாங்க சார், அப்போ இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அந்த குடும்பம் செதறிடுமா நிற்குமா அப்படின்னாக்க நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சமயத்தில் செதறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் செவ்வாய் தோஷத்தை பார்க்குறோம். ஒரு எடுத்துக்காட்டாக லக்னத்தில் செவ்வாய் இருக்கார் அல்லது ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். இந்த இடத்துல லக்னத்தில் செவ்வாய் இருக்கிறது செவ்வாய் தோஷம் கிடையாது. ஆனால் ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது செவ்வாய் தோஷம். இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிற ஜாதகத்துக்கு இன்னொரு செவ்வாய் தோஷம் இல்லாத ஜாதகத்தை சேர்த்து வச்சா அந்த குடும்பம் பிரிஞ்சிருமானா, ஏழாம் இடத்துல இருக்கிற செவ்வாயோ அல்லது லக்னத்தில் இருக்கிற செவ்வாயோ தன்னுடைய திசையை கல்யாண காலத்துக்கு அப்புறம் நடத்தலைன்னு வச்சுக்கோங்க, முன்னாடியே முடிஞ்சிருச்சு அல்லது ரொம்ப வயசான காலத்தில் வருதுன்னா அந்த ஜாதகத்தை சேர்த்து வச்சா இந்த செவ்வாய் தோஷத்தினால பிரிவினைகள், ஆயுள் இழப்பு, மாங்கல்ய பலம் பாதிப்பு எதுவும் வராது. ஆனால் செவ்வாய் தசை வந்ததுன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் வருது, ஒரு பத் ஒரு அஞ்சாறு வருஷத்துக்குள்ளே வருது அப்படின்னா அதில் ட்ரபிள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த தோஷம் நிவர்த்தி இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைக்கிறது நல்லது. அதனால தான் செவ்வாய் தோஷத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறதுங்கிறது.